தேர்தல் நெருங்குகிறது. கோபாலபுரத்தினுடைய குடும்பம் கமிஷன் வாங்குங்கள் என்று சொல்லி இவர்களை கட்டாயப்படுத்துகிறது. எப்படி செந்தில் பாலாஜியை கட்டாயப்படுத்தி சிறைக்கு இவர்கள் அமைச்சார்களோ, பொன்முடியை எப்படி கட்டாயப்படுத்தி வழக்கிலே சிக்க வைத்தார்களோ, KN நேருவை எப்படி கட்டாயப்படுத்தி இடியிலே சிக்க வைத்தார்களோ, அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருமகன், அதாவது சபரீஸ்வரனாக இருக்கட்டும் அல்லது சின்னவராக இருக்கட்டும், திமுகவினுடைய அடிமட்ட கவுன்சிலிருந்து, தலைவர்களிருந்து, வார்டு மெம்பர்களிருந்து எல்லாத்துக்கும் இவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த 2026 தேர்தலை இவர்களை விட்டால் இவர்கள் எழுந்து கூட நின்று மற்ற தேர்தலை ஜெயிப்பதற்கு சாத்தியமே இல்லை. ஆகவே எப்படியாவது மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி நீங்கள் ஒரு சாதாரண ஒரு கேபிள் கனெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஒரு பழுப்பு புதைக்கிறதா இருக்கட்டும், இல்லை அஃபிஷியலாக டெண்டர் கால் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பால் கடை டெண்டராக இருக்கட்டும், எல்லாவற்றிலையும் இன்றைக்கு திமுகவினுடைய அரசு கட்டிங் வாங்கினதை இன்றைக்கு அதாவது பப்ளிக்லேயே இன்றைக்கு மக்கள் எல்லாம் வெகு தூரத்தில், அப்போ வந்து ஃபோன் கிடையாது, எல்லாம் பேப்பரில் தான் படித்து பார்த்தோம். இன்றைக்கு அப்டேட்டை வந்து மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த அமைச்சர்களுக்கு இது ஒரு மிக வெட்கக்கேடான.